ஒரு கெட்ட வேட்டைக்காரன் தனது கூட்டத்துடன் கடலில் மீன் பிடிக்கும்போது ஒரு அழகான கடல் கன்னி, சீ மெய்டன் மற்றும் அவளுடைய குட்டிகளை வலையில் சிக்க வைக்கிறான். அவர்களை ஒரு பெரிய நீர்ப்பெட்டியில் போட்டு நகரத்தில் விற்பனை செய்ய அழைத்துச் செல்கிறார்கள். அப்போது கடல் கன்னி பயந்து உதவி கேட்டு கூப்பிடுகிறாள். அவள் சத்தம் கேட்டு அருகில் சிறிய படகில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த முன்னா விரைந்து வருகிறான். அவன் யாரும் கவனிக்காமல் கடல் கன்னியையும் அவள் குட்டிகளையும் வலையிலிருந்து விடுவிக்கிறான். ஆனால் திடீரென அந்த வேட்டைக்காரர்கள் முன்னாவை பிடித்து அடிக்கத் தொடங்குகிறார்கள். அப்போது கடல் கன்னி அவனை காப்பாற்ற கடலின் ஆழத்துக்குச் சென்று பல பிராணா மீன்களை கூட்டிக் கொண்டு வருகிறது. பிராணா மீன்கள் அந்த வேட்டைக்காரர்களையும் அவர்களின் படகையும் முழுவதுமாக தின்றுவிடுகின்றன. பின்னர் அவர்கள் காயமடைந்த முன்னாவை கடல் கன்னிக்கு ஒப்படைக்கிறார்கள். கடல் கன்னி தனது கண்ணீரால் முன்னாவின் காயங்களை குணப்படுத்துகிறாள். ஆனால் யாரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யாததால் கடல் கன்னி மனம் உடைந்து அழுகிறாள்.